Hello friends, welcome to my channel. நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சோறாக்கி குழம்பு வச்சு விளையாடலாமா? வாங்க விளையாடலாம். ஃபஸ்ட்டு மூணு கொட்டாச்சியை எடுத்துக்கிறோம். அந்த கொட்டாச்சியை வச்சு ஃபஸ்ட்டு அடுப்பு செஞ்சுக்கலாங்க. அடுப்பு செஞ்சுட்டு சட்டியை எடுத்து வச்சுக்கலாம். சட்டியை எடுத்து வச்சதுக்கப்புறம் விறகு வச்சாச்சு, விறகு பற்ற வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணலாம், விறகு நிறையா வச்சுட்டு தண்ணியை ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியை ஊற்றிட்டு ஒலை காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி போடலாம். தண்ணி வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து அரிசி போட ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து அரிசியை போட போகிறோங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் அரிசி போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அதை வந்து கிண்டி விடலாம். நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி கெஸ்ட்டு வராங்க, அதனால கொஞ்சம் நிறையாவே சமைச்சிக்கலாம். நல்லா கிண்டி விடுவோம், அப்போதான் தூரில் பிடிக்காது. இப்போ வந்து நல்லா கிண்டியாச்சுங்க. நல்லா அரிசி வந்து வெந்து சாதமாக வரட்டும். இப்போ வந்து நம்ம வந்து மூடி போட்டு மூடிடுவோம். மூடியாச்சுங்க. இனி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வடித்து நம்மளோட கெஸ்ட்டுக்கு சாப்பாடு போடுறது நம்மளோட வேலை. இப்போ நம்ம வந்து சாதத்தை வடிச்சுக்கலாம். சாப்பாடு வடித்தாச்சு. சாப்பாடு இப்படி தான் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா குழைய விடாமல் நல்லா வடித்தாச்சு. சாதம் வடித்த தண்ணியை நம்ம வந்து பழைய சோற்றுல ஊற்றி வச்சாச்சு. மதியானம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கெஸ்ட்டுக்கு சாப்பாடு போடலாம் வாங்க. நம்ம அதுக்காண்டி கெஸ்ட்டு வராங்கங்கவும் போய் இலையெல்லாம் அறுத்தாந்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இலையில தண்ணி தெளிச்சிட்டு நம்ம கெஸ்ட்டுக்கு சாப்பாடு போடலாம்.
நம்ம கெஸ்ட்டுக்கு நம்மளோட கைப்பக்குவம் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. சாதம் உண்மையிலே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி சோறாக்கி குழம்பு வச்சு விளாண்டுருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.